சூப்பரா இருக்கும். Hi friends, welcome to Santhiya's kitchen. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் இனிய தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா தீபாவளி சூப்பராக வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா படைக்கிறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். என்னென்ன பண்ணிருக்கோம்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போக முடிச்சால சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு படைக்கிறதுக்கு சுவாமிக்கு தனியாக ரெடி ஆகிட்டு இருக்கு, ஆசாமிகளுக்கு தனியாக ரெடி ஆகிட்டு இருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நான்வெஜ் பண்ணி சாப்பிடுவோம். சுவாமிக்கு மட்டும் வெஜ் பண்ணியிருக்கேன். என்னென்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்துட்டு அப்படியே டேரெக்டாக வந்து நம்ம பூஜைக்கு போயிடலாம். நீங்களாம் வெஜிடேரியனா இல்லை நான் வெஜிடேரியனா வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள். என்ன சமைப்பீங்க, என்ன சமைச்சு சாப்பிடுவீங்கன்னு. வாங்க நம்ம எங்கேருந்து ஆரம்பிக்கலாம். தீபாவளினாலே அதிரசம் தான் இல்லைங்களா? அதிரசம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுட சுட இட்லி. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சாஃப்டான பூரி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து வடகரி சுவாமிக்கு படைக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் மசால் வடை. இந்த பக்கம் பூரிக்கு வந்து கிழங்கு பண்ணியிருக்கேங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா முறுக்கு, நம்ம வீட்லேயே பண்ண முறுக்குமே இங்கே இருக்குது. இதெல்லாம் தான் வந்து இப்போ சுவாமிக்கு வச்சு படைக்க போகிறோம். நான்வெஜ்ஜும் வந்து பண்ணிட்டு இருக்கேங்க. சிக்கன் ரெடி ஆகிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் வந்து வாத்து வாங்கியிருக்கோம், அதுவுமே ரெடி பண்ணிட்டு இருக்கோம். மதியானம் வந்து பிரியாணி பண்ணலான்னு பிளான் இருக்குது, எப்படின்னு தெரியல. டைமுக்குள்ளே வந்து நம்ம ஃபஸ்ட்டு சுவாமிக்கு படைச்சிடலாமா? வாங்க ஃபஸ்ட்டு பிள்ளையார் விளக்கு ஏற்றிடலாங்க. ஃபஸ்ட்டு நம்ம தீபத்தை வச்சிடலாம். அதிரசம்.
பக்கத்தில் தேங்காய் பழம் இருக்கு.
முறுக்கு, மசால் வடை, இட்லி நல்லா ஆவி பறக்க பறக்க சாஃப்டான இட்லி, வடகரி. வெடிக்கலாமா?
என்னங்க சாமி கும்பிட்டு முடிச்சு இங்கே என்ன பண்ணுறேன்னு பார்க்குறீங்களா? நான்வெஜ் வந்து கொஞ்சம் பண்ணேன் இல்லையா, அதுதான் வந்து தாளிச்சிட்டு இருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா சிக்கன் குருமா பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக வந்து சிக்கன் குருமா பண்ணியாச்சு. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வாத்துக்கறி எங்கள் ஹஸ்பண்ட்க்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. அப்படியே கொஞ்சம் மாமியாருக்கும் எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிட்டு இருக்கேன். எங்கள் ஹஸ்பண்ட்க்கு பார்த்தீங்கன்னா வருஷப்பருப்பு, தீபாவளி இதில் வந்து பார்த்தீங்கன்னா வாத்துக்கறி வந்து செஞ்சு கொடுப்பேன் இந்த 2 நாள் மட்டும் கண்டிப்பாக. இன்னைக்கு வந்து வாத்துக்கறி கிரேவி, அதுக்கப்புறம் கல் தோசை. இது வந்து கொஞ்சமாக வந்து அப்படியே ட்ரையாக ஃப்ரை மாதிரி பண்ண போகிறேன், அதுக்காக எடுத்து வச்சிருக்கேன். இப்போ தாளிச்சிட்டு கல் தோசை ஊற்றிட்டு அவருக்கும் சாப்பிட கொடுத்துட்டு நம்மளும் வந்து அப்படியே சாப்பிட்லாங்க. இது வந்து நான் பவுடர் பண்ண ஸ்பெஷல் மசாலா பொடி. இதில் பெருசாக ஒன்றும் இல்லைங்க. மிளகு சோம்பு ஈக்குவலாக எடுத்துக்கேன். அது கூட கொஞ்சம் கல்பாசி, ஒரு துண்டு பட்டை போட்டிருக்கேன். லைட்டாக சூடு பண்ணிட்டு அப்படியே பவுடர் பண்ணி வச்சிருக்கேன். அதை வந்து இந்த குழம்புல சேர்த்துடலாம். நல்லா காரசாரமாக மணமாகவும் இருக்கும். அப்படியே தாளிச்சாச்சு. இப்போ வந்து இதில் நம்ம கொட்டிடலாம். அப்படியே அப்படியே சூப்பராக கொதிச்சுட்டு இருக்கு. அவ்வளோதாங்க. வாசனை சூப்பராக இருக்குது. எனக்கு ஸ்டார்டிங்கில் வந்து வாத்துக்கறியே பிடிக்காதுங்க. இப்போ வந்து என் வீட்டுக்காரர் கூட சேர்ந்து கொஞ்சம் டேஸ்ட் பண்ண ஆரம்பிச்சு இங்கே பாருங்க, சும்மா கம்ம கம்ம கம்மன்னு அப்படியே ஆயிலெலாம் பிரிஞ்சு சும்மா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அடடடா, அருமையாக இருக்குங்க. இந்த பக்கம் டக்கு டக்குன்னு தொக்கையும் பண்ணிடலாங்க. எல்லாத்தையுமே வச்சு சாப்பிட்றது தானேங்க வந்து தீபாவளி. கட்டை தோசை தான் போட்டு தரேன். கட்டை தோசை வேணுமா, அதாவது கல் தோசை வேணுமா? பவர் போயிடுச்சுங்க இப்போன்னு பார்த்து அவருக்கு வந்து கல் தோசையும் ஊற்றிட்டு இருக்கேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வாத்துக்கறியும் பெப்பர் ஃப்ரை வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வாத்துக்கறி பெப்பர் ஃப்ரை சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதாங்க. வாத்துக்கறி பெப்பர் ஃப்ரையும் நான் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நடுவில் பவர் போயிடுச்சு, அதனால ஃபுல்லுமே ஷேர் பண்ண முடியல. இங்கே பாருங்க, அப்படியே கம்மா கம்மன் வருது வாசனை, ஆவியும் பறந்துட்டு இருக்கு. தோசையும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. கல் தோசை. சிக்கன் சாப்பிட்டு ஒரு மாதம் ஆகுதுங்க. இன்னைக்கு வந்து ஃபுல்லாக சாப்பிட வேண்டியதுதான். அப்புறம் வாத்து அடடடா, ஒரு மாதம் ஆகுது நான்வெஜ் சாப்பிட்டு. நல்லா இருக்கு. சாப்பிட்றீங்களா?
எல்லாருமே வந்து சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. சரத்தும் முன்னாடியே சாப்பிட்டுட்டான். நானு, நேத்ரா, என் ஹஸ்பண்ட் எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லாமே வந்து க்ளீன் பண்ணி வச்சாச்சு. இன்றைக்கி ஒன் டே தாங்க நம்ம வீட்டில் வந்து நான்வெஜ். அதுக்கப்புறம் வந்து புதன்கிழமையிலேருந்து சஷ்டி ஆரம்பிக்க போகுது இல்லையா, அதனால அப்படியே நம்ம இன்னைக்கு ஒரு நாள் சாப்பிட்டு அப்படியே விட்டுடலான்னு சொல்லிட்டு முடிச்சாச்சு. அப்புறம் பிரியாணி கேட்டிருந்தான். சரி நான் ஈவினிங்காக பண்ணி தரேன்டான்னு சொல்லிட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு 2 ஸ்ட்ரீட் தள்ளி பார்த்தீங்கன்னா எங்கள் ஹஸ்பண்டோட அண்ணா வீடு, அங்கே தான் வந்து கிளம்பியாச்சு. கொஞ்சம் நான்வெஜ் சமைச்சோம் இல்லையா, அது கொஞ்சம் எடுத்துக்கிட்டு அப்புறம் முறுக்கெல்லாம் எடுத்துக்கிட்டு அப்படியே வந்து கிளம்பியாச்சுங்க.
நான் பண்ண மாட்டேன் போ. ஹாய் சொல்லிங்க பாரு. சந்தோஷமா ஹாய் சொல்லு. எல்லாருமே வந்து பட்டாசு வெடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போ நம்ம வந்து பட்டாசு வெடிக்க போலாமா? வாங்க. டாக்கி, எல்லாத்தையும் ஸ்மெல் பண்றியா?
நீங்க நேத்ரா ட்ரெஸ்ல போட்டுற போறீங்க. டான் டான். பட்டாச சுட்டு சுட்டு போடட்டுமா, மத்தாப்பு சேலை ஆடட்டுமா. பாத்துப்பா. ஜாக்கி அங்க பாரு, அங்க பாரு, மேல மேல பாரு, மேல பாரு. ஜாக்கி பயந்துச்சு. சேஃப்டி ஷார்ட்ஸ் வந்து வைக்க போறாங்க. பையா போ, வை, ஓடு, நீ போய் வை, போ போ, ஓடு. ஏய், ஓடு, போ. ஏய். நேத்ரா பின்னாடி. நேத்ரா இந்த தண்ணியில வந்து
எங்களுடைய தீபாவளி நாள் வந்து இப்படி தாங்க போச்சு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, ஒரு சிலருக்குலாம் நோம்புலாம் இருக்கும் இல்லையா? அவங்க வந்து தீபாவளி முடிச்சுட்டு அடுத்த நாள் வந்து எல்லாமே மறுபடியும் வந்து வீடெல்லாம் கிளீன் பண்ணி, காலையில குளிச்சுட்டு பூஜை ஸ்டார்ட் பண்ணிட்டு, அதுக்கப்புறம் வந்து அதிரசம்லாம் ஃப்ரெஷ்ஷாக பண்ணுவாங்க. பனவெல்லம் இல்லையா? அதில தான் வந்து பண்ணி படைப்பாங்க. எங்க வீட்ல பார்த்தீங்கன்னா படைப்பாங்க. திருமணத்துக்கு முன்னாடி அம்மா வீட்ல நோம்பெல்லாம் இருக்குது. நானுமே அதெல்லாம் பூஜை பண்ணியிருக்கேன். எங்களுக்கு மாமியார் வீட்ல கிடையாது. ஒரு நாள் பண்டிகை தான், தீபாவளி மட்டும்தான். நீங்களாம் நோம்புலாம் கும்பிடுவீங்களா? உங்களுடைய நோம்பு எப்படி அப்படின்லாம் சொல்லுங்கள் கமெண்ட்டில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணிக்கோங்கப்பா. Thank you.